தோசைக்கும் இட்லிக்கும் ஏற்ற இட்லிபொடி செய்யலாமா? வீட்லேயே நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் எப்படி சமைக்கிறோமோ அதை விட இது கம்மியான டைம் தான். நமக்கு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக இட்லிபொடி வந்து சிக்கு வாடை பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் மூணு ஸ்பூன் போதுமானது. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டு பொரிஞ்சதும் ஒரு கப் கடலைப்பருப்பு, அரை கப் உளுந்து, காரத்திற்கேற்ப காய்ந்த மிளகாய். நான் வந்து ரெண்டு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது காரமாக இருக்கும். உங்களுக்கு எப்படியோ பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக நம்ம வந்து வறுக்கணும். லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் இன்னும் வாசமாக இருக்கும். அது வந்து ஒரு குட்டி பீஸாக சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கட்டி பெருங்காயம் இல்லாதனால நான் பெருங்காயத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். நான் இந்த பாக்ஸ்லேருந்து பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து அழுத்தி நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்துச்சுன்னா அந்த இட்லி பொடியில் வந்து நமக்கு பெருங்காயத்தூள் வாசம் வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொன்னிறமாக ஆனதும் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நர நரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. நர நரப்பாக இட்லிபொடி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து நைஸாக வேணும்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.